அஸ்ஸலாமு அலைக்கும், ஹலோ வெல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து ஈத் நெருக்கத்தில் இருக்குது. ஸோ எல்லாருமே ஈதுக்கு வந்து ப்ரிப்பேர்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நானுமே அப்படி தான் ஈதுக்காக வந்து வீடெல்லாம் கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதோட கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஈதுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வீட்டை வந்து க்ளீன் பண்ணிட்டோன்னா அந்த 1 மந்த்துக்கு வந்து நம்மளுக்கு அது நோன்பு முடிச்சுட்டு திரும்ப க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அதே சமயம் வந்து என்னடா இவ்வளோ தான் இருக்கேன்ட்டு நோன்பு நேரத்தில் நம்ம கவலைப்பட வேண்டியதும் இல்லை. ஸோ அதுக்காகத்தான் அந்த மாதம் மட்டும் பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாக எல்லாமே டீப் க்ளீன் பண்ணிவிடுவோம் இல்லையா? ஸோ நான் எப்படி பிளான் பண்ணி க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் வந்து கொஞ்சம் எப்போவுமே நான் வந்து வாரத்தில் ஒரு நாள் ஒன்று ஒன்றா பிரித்து லீவ் டைமில் ஸ்கூல் லீவாக இருக்கும்போது பிரித்து க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ எனக்கு இந்த வருஷம் ஈதுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. எப்போவுமே வந்து நம்ம ரூம் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா பால்கனியோட இருக்குதா, ரோட் சைடு இருக்கிறதுனால. ஸோ மெயினாக எல்லாமே வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து போகிறது வர்றது இதனால தூசி அடைகிறது இது எல்லாமே ரொம்ப அதிகம் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ரூமை தான் இது பண்ணிகிட்டு இருந்தேன். ரூமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பீரோ சைடு நிஹாலோட ஐட்டம்ஸ் தான் எல்லாமே இருக்கும். ஸோ வந்து அதில் தான் கொஞ்சம் தூசி எவ்வளோ நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சாலும் அது பார்த்திங்கனாக்கா அவன் வந்து அந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணது, புக்ஸு, டேர்ம் முடிஞ்சு போன புக்ஸ், அது இது எல்லாமே அவனோட திங்ஸ் எல்லாமே சைடில் அப்படியே தள்ளிடுவான். அப்படியே குப்பையாக சேர்த்து சேர்த்து வைப்பான். ஓரளவுக்கு தான் நானும் வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன். சம்டைம்ஸ் நம்மளுக்கு சேர்ந்து போய்டும் இல்லையா? ஸோ கரெக்டாக அந்த நோம்பு நேரத்தில் க்ளீன் பண்ணும்போது அது கொஞ்சம் வேலை வைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ரூம்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நம்ம வேலை வந்து மொத்தமாக எல்லாத்தையுமே ஒன்றா க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தோம்னு வைங்களேன், நம்மளுக்கு நேரமும் இருக்காது, நம்ம டயர்டாகிடுவோம். நோம்பு நேரத்தில் வேலை பார்த்து பார்த்தே நம்மளுக்கு டயர்டாகிடும். ஸோ நம்ம பிரித்து பிரித்து கொஞ்சம் பண்ணிட்டோம்னு வைங்களேன், நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ நான் அந்த மாதிரி தான் அன்றைக்கி பண்ணியிருக்கேன். லீவில் தம்பி கொஞ்சம் கூட இருந்து ஹெல்ப் பண்ணா எல்லாமே டிவிலாம் இறக்கி வச்சு அவன் தான் கொடுத்தான். ஸோ ரூம் ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணிக்கிட்டேன் அன்றைக்கிங்க. காலையில் சீக்கிரமாக ப்ரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ரூமில் கை வச்சாச்சு. எல்லாமே வந்து எல்லாமே கர்டன்ஸ்லேருந்து ஜன்னல்லேருந்து மொத்தமாக எல்லாத்தையும் வந்து நல்லா தூசி எல்லாமே தட்டிட்டு அப்புறம் வெட் கிளாத் போட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா அவ்வளோ இது பண்ணி க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணியுமே வந்து நம்ம ரூமில் வந்து ரொம்ப இதாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா ஏற்றப்போல அடுத்தப்போல வந்து நிறைய வேலை நடக்குது. வீடு கட்டுற வேலை, மண் வந்து இறங்குது, ஜல்லி வந்து இறங்குது. கதவை செத்த நேரம் கூட திறந்து வைக்க முடியல. நம்ம கூடு வந்ததுக்காக வந்து பார்த்திங்கன்னா மரத்தோட பிரான்ச்சஸ் எல்லாமே வெட்டிட்டாங்க. ஸோ ரொம்ப வெளிச்சமாக இருக்குது வெயில் வந்ததுனால. ஸோ அதிகம் ஓப்பன் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். ஸோ அதனாலேயே ரொம்ப தூசி அடைஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் எல்லாத்தையும் ரூம்லாம் நீட்டாக எல்லாத்தையுமே ஒதுக்க வச்சாச்சு. டிவிக்கு கீழே இருந்த திங்ஸ் எல்லாமே, ஹோம் தியேட்டர் அந்த பாக்ஸ், ஊஃபர் பாக்ஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணி எல்லாத்தையுமே நான் ஊற்றிட்டேன். ஸோ அது எதுக்கு யூஸ் ஆகவே இல்லை, தெண்டமாக இருக்குது. ஸோ இவங்க இருந்தால் தான் வந்து மியூசிக் இது பண்ணுறதுக்குலாம் அதை வச்சுக்குவாங்க, நமக்கு அது தேவையில்லை. ரொம்ப நாள் எடுத்து வைக்கணும் எடுத்து வைக்கணும்னு இந்த க்ளீன் பண்ணும்போது எடுத்து எல்லாமே வச்சுட்டேன்.
வேலையை வந்து நம்ம ஈஸியாக இது பண்ணுறதுக்கு நம்ம எல்லாமே ஒரே சமயத்தில் வச்சு செஞ்சோன்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து வாரம் ஒரு தடவை இல்லை மாதத்தில் ஒரு 2 தடவை ஒரு லீவ் டேஸ் வந்து வீக்கெண்டில் நம்ம வந்து பிரித்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிட்டோன்னு வைங்களேன், நம்மளுக்கு வேலை பார்க்கும்போது அந்த சமயத்தில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், முடிஞ்சிடும், நம்மளுக்கு நேரமும் நம்மளுக்கு மிச்சமாகும். ஸோ நோம்பு நேரத்தில் நம்ம உடம்பையும் நம்ம பார்த்துக்கணும் இல்லையா? நம்மளுக்கு ஹெல்த் நல்லா இருந்தால் தான் இன்ஷா அல்லாஹ் நம்மளும் நல்லதுமா 30 நோம்பும் நம்மளுக்கு கிடைக்கணும், நோம்பு பிடிக்கணும், நோம்பு வைக்கிறவங்களுக்கும் நம்ம எல்லாமே செய்யணும். ஸோ அப்போ நம்மளுக்கு ஹெல்த் கொஞ்சம் முக்கியம். ஸோ அதனால் நம்ம வேலையை பிரித்து பிரித்து இது பண்ணிக்கணும். அது வந்து எல்லாமே ரூம் ஃபுல்லாக முடிச்சாச்சு அல்ஹம்துலில்லாஹ், எல்லாமே நல்ல விதமாக முடிச்சாச்சு. சூட்கேஸ் மட்டும் இறக்கி வச்சிருந்ததெல்லாம் அப்புறமா க்ளீன் பண்ணி ஏற்றினேன். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கனாக்கா ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஹாலில் வந்து எல்லாமே அன்றைக்கி இங்கே கர்டன்ஸ்லேருந்து எல்லாமே அன்றைக்கி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அன்றைக்கி உள்ள வேலைலாம் வந்து பார்த்திங்கனாக்கா நெக்ஸ்ட் டே வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணியிருந்தேன். மொதல் நாள் வந்து ரூம் இது பண்ணப்போ அன்றைக்கி சிம்பிளாக தான் லஞ்ச் எல்லாமே பார்த்துக்கிட்டேன். ரசம் வச்சு மீன் இருந்தது, பாறை மீன் ஆஞ்சு பொரிச்சு அன்றைக்கி வேலை முடிச்சாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து ஃப்ரிட்ஜில் கை வச்சுக்கலாம். ஓகே, ஃப்ரிட்ஜை வந்து பார்த்திங்கனாக்கா எப்போவுமே க்ளீன் பண்ணிடுறோம். இப்போ இந்த மேட்டு அந்த மேலே போட்டிருக்க அந்த இது வந்து இப்போ ரீசெண்டாக வாங்கி போட்டிருந்தது இல்லையா, அவ்வளோவா தூசியும் அடையில நான் இடையில க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால் எனக்கு வந்து அந்த வேலை ஈஸியாக இருந்தது. நான் எடுத்து அதை கழுவவோ துவைக்கவோ தேவையில்லை, ஏன்னா அப்பப்போ க்ளீன் பண்ணிடுறதுனால ஈஸியாக இருந்தது. எப்போவுமே ஃப்ரிட்ஜுமே இது பண்ணிவிடுவேன். ஸோ ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி கிட்டத்தட்ட 2 வீக்ஸ் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் வந்து நைட்டு இட்லி வெளியில் பசேரை வாங்கியிருந்துச்சு, அதோட சட்னி சாம்பார் பேலன்ஸ் தூக்கி உள்ளே வச்சுருந்தேன். அதெல்லாமே எடுத்து இன்றைக்கி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத க்ளீன் பண்ணிடலான்னு. அண்ட் வந்து ஃப்ரிட்ஜுக்கு வந்து நம்ம இந்த ஷீட் வாங்கி போட்டிருந்தோம் இல்லையா, இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை எடுத்து நான் க்ளீன் பண்ணி ஒரு 3-4 தடவை எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். அதனால தான் அந்த இது அப்படி ஒரு மாதிரி கரக்கரையாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம வந்து பெரிய பாத்திரம் மாவு அரைச்சி வைப்போம் இல்லையா, ஸோ அதை இழுக்கிறது எடுக்கிறதுங்கும் போது அந்த பேப்பரில் இதாகிடுது. உங்களுக்கு பிளேட் வந்து க்ளீன் பண்ண ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு வந்து மேட் வாங்கி போட்டுடுங்க. ஸோ ரொம்பவே வந்து க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. நான் வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு பிளேட்லேயும் கீழே உள்ள பிளேட்லேயும் தான் பெரிய பெரிய திங்ஸ் வைப்பேன். நடுவில் சென்டராக இருக்க அந்த கேப்பில் என்னென்ன வச்சுருந்தேங்கிறத அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த மேட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்படின்னா க்ளீன் பண்ணுறதுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு இன்னும் மேட்டு அந்த கவர் போடாமல் வச்சுருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி போடுங்க. மீஷோவில் ரொம்ப சீப் ரேட்டுக்கு கிடைக்கிது. ரிவ்யூ பார்த்துட்டு வாங்குங்க. நீங்கள் எந்த ஆப்பில் வாங்குறதாலுமே ரிவ்யூ ஸ்டார் ரேட்டிங் எல்லாமே பார்த்துட்டு வாங்குங்க. இது நான் வாங்கினப்போ 150யோ 160யோ தான். நான் மேலே அந்த கவரு, ஃப்ரிட்ஜ் கைப்பிடிக்குள்ளது எல்லாமே சேர்த்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ கூட நான் போட்டிருந்தேன் அன்பாக்சிங். ஸோ மீஷோவில் எல்லாமே இருக்குது. ஸோ அது கண்டிப்பாக நீங்கள் போடலைன்னா வாங்கி ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாமே கழட்டி எடுத்தாச்சுங்க. ஃப்ரிட்ஜ் வந்து 15 நாள் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ காய்கறி கூட அந்த வைக்கிறதுக்கு அடியில் தான் ரொம்ப இதாக இருந்தது. ஒரு டிஷ்யூ கிளாத் மட்டுமே போதும். அதை வந்து வச்சு நம்ம வந்து இது பண்ணிட்டாலே ஈஸியாக க்ளீன் ஆகிடுச்சு எனக்கு. நம்ம பிரித்து பிரித்து பண்ணுனா நம்மளுக்கு வேலை நேரமும் மிச்சமாயிடுது இல்லையா. ஸோ நானும் டே பை டே வந்து மாற்றி மாற்றி ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்று க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இன்ஷால்லா நோம்புக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களாமும் எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களா அப்படின்ட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நான் இந்த பிளேட்டுக்கெலாம் கவர் போட்டிருந்ததுனால பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா. போன ஈதுக்கு வந்து நம்ம டீப் க்ளீன் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, ஃப்ரிட்ஜ் அந்த ட்ரே பிளேட் எல்லாமே நான் வந்து எடுத்து தனியாக க்ளீன் பண்ணியிருப்பேன், கழுவி கழுவி தான் வச்சுருந்தேன். ஆனால் இந்த தடவை எனக்கு அதுக்கு அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அப்படியே வச்சு க்ளீன் பண்ணிட்டேன், எந்த ஒரு இதுவுமே அதில் இல்லை. ஸோ எடுத்து வேஸ்ட்டாக அது ஏன் கழுவுவானே, இடையில வேறு நான் எடுத்து கழுவி ஒரு தடவை வச்சுருந்தேன். ஸோ எல்லாமே எனக்கு இந்த கவர் போட்டதுனால ஈஸி. இந்த கவரையுமே பார்த்திங்கன்னா ஒரு வெட் கிளாத் வச்சு தான் நான் வந்து க்ளீன் பண்ணினேன். ஆனால் எனக்கு அது இதாகலை. சரி ஓகே சும்மா க்ளீன் பண்ணிட்டா பார்த்திங்கன்னா அதில் அந்த லேசாக அந்த ப்ளூ கலர் டிஷ்யூவில் வந்தது. எனக்கு வந்து அதை ஃபுல்லாக வாஷ் பண்ணுறதுக்கு பயமாக இருந்தது. 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டோம் ரொம்ப இதாகிட போகுது அப்படின்ட்டு. அப்படி இருந்துமே எனக்கு திருப்தியாக இல்லை. சரி போய் ஒரு தடவை டேப்பை திறந்து ஃபுல்லாக கழுவிட்டு வந்துட்டேன். கழுவிட்டு க்ளீன் பண்ணிட்டாச்சு. ஸோ காய்கறி ட்ரேவும் வச்சுட்டேன். அந்த இது மட்டும் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். டோர் அப்புறமா பார்த்துக்கலாம், அதாவது இதை முடித்து வச்சதுக்கப்புறம் டோர் இது பண்ணிக்கலாம். ஏன்னா குக்கிங் வேறு போய் பார்க்கணும் இல்லையா. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அந்த இடையில குக்கிங் லன்ச் நம்ம ஆரம்பிக்கிற அந்த கேப்பில் தான் இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் அந்த டைமு. ஸோ காய்கறி கூடையில் வந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். காய்கறி எல்லாமே மொதல் நாள் தம்பி போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தான். ஸோ எல்லாத்தையுமே வச்சுட்டேன். இந்த சென்டராக இருக்க ட்ரேயில் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா மந்தி மசாலா, சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறம் வந்து புளி சாதத்துக்குள்ளே அந்த மிக்சர் பவுடர் இருக்கும் இல்லையா, வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க அது, இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் 1-2 வந்து வெளியில் வச்சா உங்களுக்கு இதாகிடும். மந்தி மசாலாலாம் உங்களுக்கு வெளியில் ஒரு தடவை வச்சு வீணாக போயிடுச்சு. அதனால் அது எல்லாமே உள்ளே தான் நான் வச்சுருப்பேன். ஸோ அந்த மாதிரி கருவாடு இது எல்லாத்தையுமே சென்டராக அது வாசனை வெளியாகாத அளவுக்கு நடுவில் அந்த பிளேட் கேப் கம்மியாக இருக்குல்லையா, ஸோ அதில் வச்சுட்டேன். ஸோ அது எல்லாமே முடிச்சுட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் அதுக்கெல்லாம் கொஞ்சம் குக்கிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். அரிசி களைஞ்சி அடுப்பில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தான் டோரையுமே நான் க்ளீன் பண்ணினேன். டோரில் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர், ரைஸ் ஃப்ளோரு, ஜவ்வரிசி, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, கெட்டி சர்க்கரை, அப்புறம் வந்து இந்த அத்திப்பழம் இருக்கு இல்லையா, ட்ரை ஃப்ரூட், அது ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே இதில் தான் இருக்கும். டேட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணின வெள்ளை எள், கசகசா, வெள்ளரி விதை எல்லாமே வந்து நான் ரப்பர் பேண்ட் போட்டு ஓப்பன் பண்ணது பண்ணாதது எல்லாத்தையுமே நான் இதில் வச்சிடுறேன். ஏன்னா வாங்கி நம்ம வந்து டேட் இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு, வெளியில் வச்சா வண்டு வந்துடுது. ஸோ அதனால் முட்டை வைக்கிற இடத்துல எல்லாம் நம்ம முட்டை வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு புழங்குறது இல்லையா, ஸோ அந்த இடத்த வேஸ்ட் பண்ணாமல் அது எல்லாத்தையுமே அது உள்ளே வச்சுடுவேன். எல்லாமே வந்து பிரித்து பிரித்து masala, baking powder, baking soda எல்லாமே அது உள்ளே நான் வச்சு விட்றது. ஏன்னா அது வந்து கெட்டு போகாமல் இருக்குது. ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்ப வந்து எடுக்கிறோன்னாக்கா ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம இது பண்ணி வச்சுட்டோன்னா அது அப்படியே இருக்கும், உங்களுக்கு கெட்டு போகாது எந்த ஒரு இதுவுமே. அரிசி மாவுலாம் வெளியில் வச்சா வண்டு வைக்கிது இல்லையா, ஸோ அது வந்து இதில் வைக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப நாள் வரைக்கும் வருது. அது வந்து எங்கே வச்சுருக்கோம் எப்படி என்னான்னு இது பண்ணாமல் தேடுறதுக்கு இது எல்லாமே ஈஸியாக நம்ம ஃப்ரிட்ஜை திறந்தோமா எடுத்தோமா அப்படின்ருக்கு. ஸோ கருவாடு முக்கியமாக நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சு யூஸ் பண்ணுறோம். அப்போ தான் கிறிஸ்பியாக அப்படியே நல்லாயிருக்கும். ஆனால் வாசனையும் அதிகம் இதாகாது. ஃப்ரிட்ஜில் வந்து கவுச்சி அடிக்கிற வேலையும் இல்லை, அந்த கருவாடுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு முட்டைக்கூடு அந்த ட்ரேவெல்லாம் மட்டும் பார்த்திங்கன்னா எடுத்து எல்லாத்தையுமே பூசிட்டு கழுவிட்டு க்ளீன் பண்ணி கொண்டு வந்து மாட்டிட்டேன். அது எல்லாமே மாட்டிட்டு வெளியில் எடுத்து வச்சிருந்த திங்ஸ் எல்லாமே வந்து திரும்ப ரீஅரேஞ்ச் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே லஞ்ச் வச்சு கொடுக்கணுமே, எல்லாம் வச்சு முடிச்சுட்டு சரி ஃப்ரிட்ஜை வெளியில் அப்புறமா க்ளீன் போட்டு தொடச்சிக்கலான்னு சொல்லிட்டு சாப்பாடு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஸோ நான் அதெல்லாம் எதுவுமே வீடியோ எடுக்கல, க்ளீன் பண்ணுறது மட்டும் தான். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். இதுவே நான் வந்து பிரித்து பிரித்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு தான் நான் போட்டிருக்கேன். ஸோ சாப்பாடு எல்லாம் முடிச்சுட்டு கர்டைன்ஸ் எல்லாமே வந்து தம்பி கழட்டி கொடுத்துட்டான். கழட்டி கொடுத்துட்டு எல்லாத்தையுமே துவைக்க போட்டுட்டு ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் போட்டு எல்லாமே இது பண்ணியாச்சு. துவச்சி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஹாலில் எல்லா கர்டைன்ஸுமே எடுத்தாச்சு. லைட்டே இல்லாமல் ஹால் அவ்வளோ பிரைட்டாக இருந்தது. ஏன்னா வெயில் அந்தளவுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் நோம்பில் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நோம்பில் எல்லாம் எல்லாருக்கும் பாதுகாப்பாக இருக்கணும். இந்த வெயிலேருந்து நம்மளுக்கு வந்து லேசாக்கி வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாருமே துவா செய்யுங்க. ஸோ கர்டைன்ஸ் எல்லாமே வந்து வாஷிங் மிஷினில் துவைக்க போட்டுட்டு ஜன்னல் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு இந்த க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக இதை வச்சு யூஸ் பண்ணுறேன். ஆனால் எனக்கு ரொம்ப இதாக இருக்கும், அப்படியே இதாக இருக்குது. ஸோ என்ன நீங்கள் கம்பி உள்ளே விட்டு எடுத்து இது பண்ணாலும் ஜன்னல் கம்பியிலலாம் இடுக்கு கிடுக்கு இது பண்ணுறதுக்கு எல்லாமே இது நான் எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குது அந்த க்ளீன் பண்ணுறது. ஸோ இதை வச்சு க்ளீன் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். அதனாலேயே வாரம் ஒரு தடவை நேரம் கிடைக்கும் போது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ இது எல்லாமே தூசி தட்டி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக டிஷ்யூ போட்டு கம்பி எல்லாமே வந்து தொடச்சாச்சு. ஸோ இதெல்லாம் கழுவி கீழ் வீடாக இருந்தால் கழுவி விட்டு அப்படியே ஓஸ் பைப் போட்டு ஓப்பன் பண்ணி கழுவி விட்டுடலாம். ஸோ அது முடியாது இல்லையா, அதனால் வெட் கிளாத் போட்டு எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து ரொம்ப தூசி நம்மளுக்கு இதாகுது இல்லையா, ஸோ அது வேறு கோல்டு வச்சிட போது நோம்பு நேரத்துலன்னு சொல்லிட்டு மாஸ்க்கு மூஞ்சி மூடிட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு தான் எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அம்மாட மிஷினு. ஸோ அம்மாட மிஷினுமே இது மாதிரி தூசிலாம் தட்டிட்டு லாஸ்ட்டாக வந்து வெட் கிளாத் போட்டு எல்லாமே தொடச்சாச்சு. இந்த வருஷம் டீப் க்ளீன் வந்து நான் இப்படி தான் ஷெட்யூல் போட்டு, அதாவது எந்த டைமில் எப்படி பண்ணினா பிரித்து பண்ணினா நம்மளுக்கு வேலை நேரம் மிச்சமாகுங்கிறத பார்த்து நான் இந்த மாதிரி டைம் இது பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாமும் டீப் க்ளீன்லாம் பண்ணிட்டீங்களா, எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஒவ்வொன்றையும் நம்ம பிரித்து பிரித்து எல்லாமே பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வேலை மிச்சமாகும். ஸோ நோம்பு நேரத்தில் நம்மளும் டயர்ட் ஆகாமல் இருப்போம். ஸோ இதை மாதிரி எல்லாமே 2 நாளாக இது பண்ணின வேலை அது. ஸோ கிச்சனையுமே ரீஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கேன். புதுசாக வந்து திங்ஸ் எல்லாமே மாற்றிட்டுருக்கேன். இன்ஷால்லா அடுத்த பார்ட்டில் நான் உங்களுக்கு அந்த வீடியோவும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் நெக்ஸ்ட் டே முதல் நாள் ரூம்லாம் இது பண்ணிட்டோம்ல, பெட்ஷீட் கவர்லாம் போடலை. ஸோ அடுத்த நாள் தான் பெட் எல்லாமே இது பண்ணிவிட்டு ரூம் ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கவர் போட்டுட்டு துணியெல்லாம் மடிச்சுட்டு வேலை இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நான் வந்து கிச்சன் எப்படி இது பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத மறக்காமல் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.